ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம எட்டா இன்றைக்கி வந்து ஒன்பதாவது நாள் ஊசி போய் போட்டுட்டு இப்போ தான் வந்தேன். இன்றைக்கி வந்து பதினோரு மணிக்கெலாம் வர சொல்லியிருந்தாங்க. அதனால் பதினோரு மணிக்கு போனோம். போகிறப்பையும் மழை, வர்றப்பையும் மழை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் விட்ட கேப்பில் அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நின்று நின்று போயிட்டு ஊசி போட்டுட்டு இப்போ தான் வந்தோம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக தொடர்ந்து மழை. நேற்றையும் ஃபுல்லாக வந்து தூறிட்டே இருந்துச்சு மழை. இப்போ மழை இப்போ தான் விட்டுருக்கு. லேசாக அப்படி திறக்குது, திரும்ப மூடுது, மழை வருது. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நைட்டு ஃபுல்லாகவும் மழை பெஞ்சிச்சு. உங்கள் ஊர்லேயெல்லாம் மழை எப்படி பெய்யுதுன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் மழை ரெண்டு நாளாக மழை. கிளைமேட் இப்படி தான் இருக்குது இப்போ எங்கள் ஊரில். இப்போ நாங்கள் இப்போ இப்போ தான் வந்தேன். வந்த உடனே பேக்கை வச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறோம். மழை இப்போ தான் விட்டுருக்கு. வீட்டை ஒட்டியெல்லாம் தண்ணி நிறைய நிற்கிது. எல்லாத்தையும் இப்போ வெட்டி விடணும். இந்த இந்த மண்ணு குட்டி இருக்கும்ல, இது இப்படி கரைஞ்சி ஓடியாடுறதுனால இந்த இடம் மேடான்ட்டுக்கணும் உள்ள கொஞ்சம் தண்ணி ஓடுறதுக்கான வழி இல்லை, வெட்டி விடணும்.
இந்த பக்கம் தான் வெட்டி விடணும். ஆமாம்.
அப்புறம் என்னன்னா கொஞ்சம் சளி தான் இருக்குது. சளி இன்னும் சரியாகலை, காது ரெண்டையும் அடைச்சிருக்கு. அதுக்கும் மாத்திரை மேடத்திட்ட சொல்லி மாத்திரை சிரப்பெல்லாம் குடிச்சிட்ருக்கேன், இன்னும் சரியாகலை. அப்புறம் வந்து என்ன, பார்சல் ரெண்டு நாளாக பார்சல் போடலை. நேற்று திங்கக்கிழமையாக நேற்று போடணும். நேற்று மழை பெஞ்சது. நேற்று ஈவினிங்லாம் நல்லா மழை, அதனால் பார்சல் போட முடியல. இன்றைக்கி தான் இப்போ பேக் பண்ணி உங்களை மழை விட்டுருக்கிறதுனால அமுச்சு விட்டு பார்சலை போடணும். மீன் நிறைய கிடக்குதான், வயவுள்ளையே அடிக்குதான் உள்ள மீன்.
ஆமாம், வயலில் பட்டா பட்டா விராமீன் ஏகப்பட்ட விராமீன் கிடக்குல்ல இப்போ.
விரா மீன் கிடக்கு. ஆனால் இந்த வருஷம் ஆற்றுலாம் நிறைய மீன் வந்துருக்கு, அதனால நிறைய மீன் கிடக்கு.
ம்
ஆ மீன் பிடிப்போமா?
ம் இப்போ எப்படி ஒன்றும் சளியே பிடிக்கலல்ல.
ஆ வாமாம்மா மீன் பிடிப்போம். தண்ணி வந்து வாய்க்காவில் குளத்துலலாம் ஃபுல்லாக போகுது. நிறைய மீன் வந்திருக்கு. அன்றைக்கி மகேஷுக்கா வந்தப்போ மீன் பிடிச்சோம்ல, இதுக்குள்ளேயே அவ்வளோ கிடந்துச்சு. வலிச்ச பொடியெல்லாம் இந்த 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 பள்ளத்துலேயே கிடந்துச்சு. அவ்வளோதான். நேற்று சாயந்தரம் நாலரைக்கு தான் வந்தோம் ஊசி போட்டுட்டு. மழை தூறிட்டே இருந்துச்சு. வந்து படுத்தேன். ஏழரைக்கு தான் எந்திரிச்சிருக்கேன் பாருங்கண்ணா. கரண்ட்டும் நம்ம வீட்டில் வந்து அந்த அங்கேயே இருந்து தான் லைன் வருது. மெயின் லைன் வந்து அங்கேருந்து வருது. அந்த பாருங்க, அங்கே உரசுறதுனால நைட்டு கரண்டும் இல்லை நம்ம வீட்டில்.
அதுலேருந்து உரசுது அந்த மரத்தில் உள்ளது. கரண்ட் இல்லை.
இப்போ காலையிலேருந்தும் இல்லை. ஏன்னா காலையில் மழை தூறிட்டே இருந்துச்சா, அதனால் அடிச்சு விடலை. லைனை வந்து அடிச்சு விடலை. ஃபோன் பண்ணியிருக்கோம் லைன்மேனுங்க.
இரு இரு ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுவோம்.
லைன்மேனுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. வந்தோன்னே தான் அது என்னென்னு பார்க்கணும். இப்போயும் கரண்ட் இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டில் இல்லை, இவங்க போய் இந்த அலக்கு கம்பு வச்சு இப்படி அடிச்சு விட்டாங்க, வந்துருச்சு. இப்போ லைன்மேனை வர சொல்லி தான் பார்க்கணும். அப்புறம் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டு நல்லபடியாக போயிட்டுருக்கு. நம்ம மண்ணை மாமி மசாலா தான். நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம மசாலா பொருட்களை ஹேர் ஆயில் எல்லாம் கொடுக்குறோம். கண்டிப்பாக எல்லோரும் எனக்கு வந்துட்டு வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு ஹேர் ஆயில் ம மசாலா பொருள்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் வரும். என்னென்ன வேணுமோ கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான். போயிட்டு மதி இன்றைக்கி வந்து காலையிலேயே சமைச்சிட்டேன். காலையில் மீன் வாங்கியிருந்தோம். இங்கே கடல் மீன் வந்துச்சு. மீன் வாங்கி சமைச்சு குழம்பு வச்சுட்டு தான் போயிருக்கேன். சாப்பிட்டுட்டு மாத்திரை போட வேண்டியதுதான். இன்றைக்கி ஒன்பதாவது நாள். இப்படி இன்றைக்கி இப்படி தான் போணுச்சு. சீக்கிரம் வந்துட்டோம். அப்பப்போ மழையில் கொஞ்சம் கொஞ்சம் நின்று நின்று போனதுனால ரொம்ப நனையலை. நேற்று கொஞ்சம் நனைஞ்சிட்டோம். டைமும் ஆயிடுச்சு நாங்கள் நின்று.
ஒன்பதாவது நாள் வந்து வயிற்றுல போடுற ஊசி.
ஆமாம், ஒம்பது எதுக்கு இது ஒன்பதாவது நாள்னா, நம்ம தொடர்ந்து இப்போ அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் அது வந்து போட்டுட்ருக்கறதுனால இது அந்த ஊசிக்காக ஒம்பதாவது நாள். இங்கே ஹார்மோன் இன்ஜெக்ஷனும் உண்டு, இங்கேயும் உண்டு, இங்கே டிக்கிலையும் உண்டு. எனக்கு தொடர்ந்து நாலு நாளாக நான் மொத்தம் மூணு ஊசி போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து மூணு மூணு ஊசி டெய்லியும். அவளாம் ரொம்ப டயர்டாகிட்டேன் ஊசி போட்டு ஊசி போட்டு கையை வச்சாலே வலிக்குது. பாப்பா எல்லாம் நல்லதுக்கேன்ட்டு அப்படியே கடந்து போவோம். சரி, அவ்வளோதான். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மழை நேரத்தில் பத்திரமா இருங்க. வெளியில எல்லாம் போகிறப்ப செப்பல் போட்டு போங்க. அந்த ஈரத்தில் நானே தான் சொல்கிறேன், நானே மறந்து மறந்துட்டு ஓடிடுறேன். நான் வெளியில் போகிறப்ப எல்லாம் பிள்ளைங்களை செப்பல் போட்டு போக சொல்லுங்கள். அந்த ஈரம் அப்புறம் அந்த காற்று ஜில்லு காற்றுக்கே சளி பிடிக்குது. அதனால் பிள்ளைங்களையெல்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. நீங்களும் எல்லோரும் பத்திரமா இருங்க. பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாருங்க, நமக்கு அழகில்ல வந்து கீற்று போட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாவது வருடமாக வெற்றிகரமாக இருக்குது. ஆனால் எலி எலி இல்லை, அணில் வந்து உள்ளே பூந்து பூந்து கொரட்டை கொர கொர ஏதோ ஒடிச்சிட்டு போகுது. வந்து அந்த இந்த கீற்று அந்த ஓலை இதெல்லாம் இருக்குல்ல, அந்த அந்த இதெல்லாம் ஒடிச்சிட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். கூடுகட்டை வந்து உள்ளே நோண்டி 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 நைட்லாம் சர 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 சத்தம் கேட்குது, பகல்லையும் சத்தம் கேட்குது. அப்படியே இப்போ தான் காலையிலேருந்து நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வெக்காளிச்சிருக்கு வானம். இப்படி தான் இருக்குது நம்ம ஏரியா அன்னைக்கு. பாருங்க மயிலை பாருங்க, இப்போ இங்கே வந்துச்சு, பறந்து வந்தது.
சவுண்டை கேட்டோன்னே போயிடுச்சு.
சாண்டு கட்டான்னு அங்கே வருது. கிட்ட போகும். நேற்று வந்து இந்த மயிலை வந்து வீட்டுக்கு மேலே உட்காந்துருந்துச்சு, இங்கே உட்காந்துருந்துச்சு மேலே.
கரெக்டாக அது பீக்கங்காய் பார்த்துட்டு நிற்கிது. இப்போ பறக்கும் பாருங்க, வேகமாக வருது. நான் வர்றதை பார்த்துட்டு வேகமாக போகுது. அந்த மேலே ஏறுது பாருங்க. அந்த போயிட்டு அங்கிட்டு கொல்ல கொல்ல போகுது. இந்த நிற்கிது பாருங்க, இந்த அந்த போகுது பாருங்க ஓடிட்டு.